வணக்கம் பாலமுருகன். நேத்து மோடியோட அமைச்சரவையில கேடுகட்ட மூன்று பேர் கொல்லைப்புறத்து வழியாக உள்ளே நுழைந்த பார்ப்பன கும்பல்கள், இந்த நிர்மலா சீதாராமன், இந்த ஜ ஜெய்சங்கர், தோல்வி தோத்து போன தோத்தாங்கோழி இந்த முருகன், இந்த மூன்று பேருக்குமே நேத்து அமைச்சரவையில இடம் கொடுத்திருக்கிறது பார்க்கறதுக்கு கேவலமா இருந்தது. தமிழர்கள் மத்தியில மிகப்பெரிய கொந்தளிப்பு உண்டாயிருந்துச்சு. ஆனால் இத ஒரு பேசு பொருளாக எடுத்துக்கொண்டு வந்து நானும் கொந்தளிக்கிறேன் பார் அப்படின்னு சொல்லி எலி அம்மனமாக ஓடக்கூடிய விஷயத்தை அனைவரும் ஏன் என்று கூர்ந்து கவனித்தார்கள். ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா, நாம கோவப்படும் போது அவனும் கோவப்படுவது போல் நடிக்க வேண்டியது. அந்த வேலையைத்தான் நேத்திக்கு சீமான் செஞ்சிருக்கிறான். அதன் பின்னால் இருக்கக்கூடிய உள்குத்து என்னங்கிறத பார்க்கலாம்.
தேர்தலை நின்று மக்களை சந்திக்காத நிர்மலா சீதாராமனுக்கு எதுக்கு பத்தாண்டுகளை உயர்ந்த பதவி கொடுத்தீங்க? தேர்தலை தோற்று போன அருண்ஜேட்லிக்கு எதுக்கு நிதியமைச்சர் கொடுத்தீங்க? தேர்தலை தோற்று போன தேர்தலை நின்று மக்களை சந்திக்காத ஜெய்சங்கர் சுப்பிரமணியனுக்கு எதுக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் கொடுத்தீங்க? தேர்தலை நின்று வென்ற எத்தனை பேர் வெறும் பாராளுமன்ற உறுப்பினராக உள்ள நிற்கிறான்? மக்களை சந்திச்சு மக்களின் நன்மதிப்பை பெறாதவனுக்கு எப்படி அவனை ஆளுகிற அதிகாரத்தை கொடுத்தீங்க? இது என்ன மாதிரி அமைப்பு? அருண்ஜேட்லி ஒன்றரை லட்சம் வாக்குல தோக்கடிச்சான்ல, அவன் அமைச்சரா வந்து எங்களை நிர்வாகம் பண்ணிடக்கூடாதுன்னு மக்களுக்கு கோபம், அவர் வந்துடக்கூடாதுன்னு. அப்ப நீ ராஜ்யசபா உறுப்பினராக்கி வச்சிருக்கல, எங்களுக்கு பிரச்சனை இல்லை. மறுபடியும் எங்க மேல அதிகாரத்தை செலுத்துற அமைச்சர் பதவி எப்படி கொடுத்தா நீ? அப்ப எங்க மக்கள்கிட்ட அதிகாரம் இருக்கு? மக்களுக்கு எதிரான துரோகம், ஜனநாயகத்துக்கு எதிரான துரோகம் இல்லையா அது? வார்டு கவுன்சிலருக்கு வரிசையில நோட்டு போடுறீங்கல்ல, இது குடியாட்சி தானே? குடிமக்களின் தலைவர் யாரு? திரௌபதி முர்மு, ராம்நாத் கோவிந்த். மக்கள் தேர்வு பண்ணாங்களா? மக்களால் தேர்வு பண்ணப்பட்டவர்கள் தேர்வு பண்ணாங்களா? ஒரு வார்டு கவுன்சிலுக்கு வரிசையில் நோட்டு போடுற மக்கள் குடியாட்சியின் தலைவர், குடியரசு தலைவர் தேர்வு செய்ய மாட்டாங்களா? நீ ஏன் அப்படி வைக்கல எலெக்ஷனு? வெறும் எம்பி எம்எல்ஏ சேர்ந்து ஓட்டு போட்டு நிறுத்திறீங்க உங்க வசதிக்கு. இது என்ன மக்களாட்சி? அப்படி வச்சு பாருங்க. நீ ராஜ்யசபா உறுப்பினராக வச்சுக்க, சச்சின் டெண்டுல்கரை வச்ச, இப்ப எங்க ஐயா இளையராஜாவை பெருமைப்படுத்த கூட்டி போயிருக்க, ஒன்றும் சொல்லல. தம்பி எல் கணேசன், எல் எல் முருகன் வந்து தோத்துட்டாரு, அவரை மாநிலங்களவை உறுப்பினராக கொண்டு மந்திரியாக்க. அப்படி மக்களை சந்தித்து மக்களின் நன்மதிப்பை பெற்று தேர்தலில் வெற்றி பெறாதவர்களுக்கு மந்திரி பதவி இல்லை அப்படின்னு சட்டம் வருது. வேணா மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கலாம். அதனாலதான் தப்பா இருக்கு. மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஐயா ஸ்டாலின் அரசு ஒரு திட்டமோ சட்டமோ போட்டால் ஆளுநர் கையெழுத்திடுறதில்லை. எட்டு கோடி மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு அரசுக்கு இல்லாத வலிமை ஒரு நியமன உறுப்பினர் ஆளுநர். அவருக்கு எப்படி இவ்வளவு அதிகாரத்தை குவிய விடுறீங்க? அவர் கையெழுத்து போட்டால் தான் எட்டு கோடி மக்களின் உரிமை, அவர்களின் நலன் பாதுகாக்கப்படும்னா இது என்ன ஜனநாயக நாடு, மக்களாட்சி நாடு இது? அப்ப இந்த அமைப்பு தப்பா இருக்கு, அதை மாத்தணும். சிலர் ஆங்கிலத்துல சிஸ்டம் ராங்குங்கிறாங்க, நாங்க அமைப்பு தப்பா இருக்குங்கிறோம்.
வாக்கு எந்திரத்தை மாற்ற முடியல. நீ நேர்மையான தலைவன், நேர்மையா செஞ்சுக்கிறேன். உலகத்துல எந்தெந்த நாட்டுல வாக்கு எந்திரம் இருக்கு சொல்லுங்க தம்பி. India, Nigeria, Bangladesh.
அதாவது பார்ப்பானுக்கு எப்பவுமே ஒரே ஒரு வேலை தான், அதிகாரத்தை கைப்பற்றுவது. அவர்கள் மக்கள் முன்னால் நின்று வென்று மக்களுடைய உள்ளத்தை அவர்கள் கொடுக்கக்கூடிய அங்கீகாரத்தின் மூலமாக ஒரு விஷயத்தை பெறுவது என்பது அவங்களுடைய டிஎன்ஏலே கிடையாது. அவங்களுடைய ஒரே நோக்கம் குறுக்கு புத்தி, குறுக்கு சால் ஓட்டுவது, குறுக்கு வழியில் ஆட்சியை பிடிப்பது. இதுதான் பார்ப்பனர்களுடைய பேசிக்கான அஜெண்டா. அதன் அடிப்படையில இந்த மைனாரிட்டி மோடி கிட்ட வழக்கம் போல தனது சகாக்களுக்கு இவங்க பத்து பர்சன்டேஜ் பா பாப்பாங்களுக்கு எவ்வளவு அறுபது பெர்சன்டேஜுக்கு மேல வந்து கேபினெட்ஸ்ல இடம் கொடுத்திருக்கிறாங்க. இது கடும் கண்டனத்துக்குரியது என்றாலும் இதைத்தான் இந்த பார்ப்பன கும்பல்கள் காலாகாலமாக செய்து கொண்டிருக்கிறது. இதைத்தான் கடுமையாக நாம் எதிர்த்து கொண்டிருக்கிறோம். இதுதான் சமூக நீதியின் வரலாறு. ஆனால் இங்கே கோடாரி காம்புகளாக திராவிட இனத்தை ஒழித்து கட்டுவது என்று பார்ப்பானிடம் வாங்கி குடித்து விட்டு இங்கே வந்து நம் மக்களை ஏமாற்றுவது, ஏமாற்றி தலையை நன்றாக மொட்டையடிக்கக்கூடிய வேலையை தெளிவாக செய்யக்கூடிய இந்த கேடுகெட்ட சீமானும் நேத்து இதுவா ஜனநாயகம், இப்படியெல்லாம் பண்ணலாமா, மக்களை சந்திக்காமல் இருக்கக்கூடிய நிர்மலாவுக்கு வந்து இடம் கொடுக்கலாமா, அப்படி இப்படி ஊழ ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கவன் அவன் கொண்டுட்டு போய் நிப்பாட்டக்கூடிய இடம் எந்த இடம் அப்படிங்கிறத நம்ம கவனமா பார்க்கணும். நானூறு இடங்களை எங்களிடம் கொடுங்கள், இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை தூக்கி குப்பை கூடையில் வீசிவிட்டு நாங்கள் இங்கே சனாதானத்தை கொண்டு வந்து வைப்போம் அப்படின்னு சொல்லி அஸ்ஸாம்ல இருக்கக்கூடிய அந்த முதல் மந்திரிங்கிற ஒரு கேடு கெட்டவன் கொக்கரிச்சான் இங்க இந்த எலெக்ஷன் இதுல. ஆனால் நாம் எல்லாருமே கடும் அச்சுறுத்தலுக்கு இந்தியாவையே தூக்கி முழுங்கி போடுவாங்கன்னு சொல்லி தேர்தல் பிரச்சாரத்துல கடுமையாக ராகுல் அவர்கள் பிரச்சாரத்தை கையில் எடுத்தாரு. அதன் விளைவாக ஓரளவுக்கு மக்கள் அங்கே விழிப்புணர்வு பெற்றார்கள். அதன் அடிப்படையில அவர்களுக்கு பெரும்பான்மை கிடையாது. மைனாரிட்டியாக போய் உட்கார்ந்து கொண்டு மாநிலங்கள் இருக்கக்கூடிய துணையோட போய் நீ ஆட்சி அமைன்னு சொல்லி அவங்களுக்கு கொடுத்திருக்கும் பொழுது இவன் வந்துகிட்டு என்ன பண்றான்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி கச்சாத்து வேலைகள் எல்லாத்தையுமே அடியோடு ஒழித்து கட்ட வேண்டும். இந்த கான்ஸ்டிடியூஷன் நமக்கு பெரிய மண்டை குடைச்சலாக உள்ளது. காரணம் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, இங்கே சிஸ்டம் இருக்கு பாத்தீங்களா, இந்த சிஸ்டம் ரஜினிகாரத்தை ஆரம்பிச்சு இந்த சீமான் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த கபோதிகள் சொல்லக்கூடிய சிஸ்டம் சரியில்லை, இந்த அமைப்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி அம்பேத்கரின் மீது பழி போடக்கூடிய அயோக்கியத்தனமான வேலையை தொடர்ச்சியாக செய்து கொண்டு வருகிறார்கள். அவர்கள் சொல்லக்கூடிய சிஸ்டம் சரியில்லைன்னு எதை சொல்ல வராங்க கேட்டீங்கன்னா, பிரதமர் போஸ்டிங்க முதல்ல தூக்கு, அதிபர் போஸ்டிங்க முதல்ல கொண்டுகிட்டு வா. உலக நாடுகள் எல்லாத்தையுமே பிரதமர் போஸ்ட் டம்மி, அதிகமா அதிபர் போஸ்ட கொண்டுட்டு வந்து உள்ள வச்சிட்டோம்னா நாம் இஷ்டத்துக்கு நாம் நினைத்ததை வைத்துக் கொண்டு ஆடலாம். அனைத்து அதிகாரங்களையும் ஒற்றை மையமாக மாற்றி நாங்கள் அந்த அதிகாரத்தை முழுமையாக பாசிசத்துக்கு செலவிடலாம்ங்கிறதுக்கான உதாரணம் நம்ம பக்கத்துல இருக்கக்கூடிய சுண்டக்கா நாடு இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த சுண்டக்கா நாடு இலங்கை, அங்கேயும் அதே சிஸ்டம் தான். அங்க அதிபருக்கு தான் மிக அதிகமான பவர். அதே மாதிரி எல்லா நாடுகளும் ஜனநாயகத்தை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய எல்லா நாடுகளிலும் பிரதமருக்கு தான் அதிகமான பவர். ஆனால் ஜனநாயகத்தை ஏற்றுக்கொள்ளாத மதவாதத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய எல்லா நாடுகளிலும் அதிபர் போஸ்ட் தான் மிகப்பெரிய உங்களுக்கு பவர். அமெரிக்காவை எடுத்துக்கோங்க, ஜனநாயக டெமோக்ரஸி சொல்லிக்கலாம், ஆனால் அங்கே கடவுளின் பெயராக தான் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் அவன் வந்து பதவி பிரமாணம் எடுக்க முடியும். அந்த அதிபருக்கு தான் அதிகபட்சமான அங்க பவரை குமிச்சு வச்சிருக்காங்க. அதனால அதிபர் முறை என்பது பாசிசத்தின் மறு வடிவம். அதற்கு என்ன மாதிரி கலரிங் வேணுமானாலும் நம்ம கொடுத்துக்கலாம். ஆனால் அதைத்தான் இந்தியாவுல முழுமையாக செயல்படுத்த வேண்டும் சொல்லி கான்ஸ்டிடியூஷன் ரிஃபார்ம் பண்ணும் போதே கடுமையாக பஞ்சாயத்து பண்ணவங்க இந்த ஆர் எஸ் எஸ் காரங்க. இந்த அதிபர் முறை தான் வேண்டும், பிரதமர் பதவி முறைக்கு வந்து கடுமையாக எதிர்ப்பு தெரிவிச்சு பெரிய கரைச்சல்ல வந்து முடிவு பண்ணும் போது அம்பேத்கர் மிக தெளிவாக அதனை வரையறை செய்தார். இந்த நாடு என்பது அனைவருக்குமானது, இந்த நாடு என்பது அனைத்து சமூகத்துக்குமானது, இந்த நாடு என்பது அனைத்து மதத்துக்குமானது, இந்த நாடு என்பது அனைத்து அனைத்து மக்களின் உரிமைக்குமானது. ஆகையால் இங்கே ஒற்றை அதிகாரத்தை உங்கள் மீது குவித்து விட்டால் நாளை ஒட்டுமொத்தமான இந்தியாவுக்கே மாபெரும் அச்சுறுத்தல் வந்துவிடும்னு தெளிவாக செவிலில் அடித்தது போல் அன்றைக்கே சொன்னார். ஆனாலும் நீரு பூத்த நெருப்பாக அன்றைக்கு ஆர் எஸ் எஸ் மீது மாபெரும் களங்கங்கள் இருந்தது. அந்த நேரத்துல வந்துட்டு காந்தியோடைய இறப்பு மிகப்பெரிய பஞ்சாயத்தா இருக்கும் போது மேலும் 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 நமது காரியங்கள் அனைத்துமே வந்துட்டு எக்ஸ்போஸ் ஆயிருங்கிற காரணத்துக்காக அன்னைக்கு அடக்கி வாசித்தாங்க. ஆனாலும் அந்த ஆர் எஸ் எஸ் உடைய திட்டத்துக்குள்ள அதிபர் முறையைத்தான் கொண்டுட்டு வர வேண்டும், பிரதமரை ஒழிக்க வேண்டும் என்பது அவங்களுடைய செயல் வழி கொள்கை. அது அந்த கொள்கையை இங்கே இருக்கக்கூடிய வளர்ப்பு நாய்கள் இருக்கு பாத்தீங்கல்ல, இந்த சீமான் போன்ற வளர்ப்பு நாய்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டு வருகின்றன. ஆர் எஸ் எஸ் காரன் கூட சொல்வதற்கு அச்சப்படுகிற அந்த வார்த்தையை தெளிவாக வெட்கமே இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய கவுன்சிலர்கள் முதற்கொண்டு ஏன் உங்களுக்கு எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள், எம்எல்ஏக்கள் ஏன் சேர்ந்து வந்துட்டு ஜனாதிபதியை தேர்ந்தெடுப்பதில் என்ன குறையை இங்கே இவன் கண்டுபிடித்து விட்டான்? இதுதான் முக்கியமான விஷயம். அனைவருமே சேர்ந்து, அனைத்து மக்களுமே சேர்ந்து திரு ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்க சொன்னா ஜனாதிபதியின் பவர் இங்கே என்ன இருக்கிறது? பவர் யாருக்கு இருக்கிறது? பவர் என்றால் பிரதமருக்கான வேலை தான். இங்க இருக்கக்கூடிய எம்பிக்களுக்கு பிரதமர் இருக்காங்கன்னா இந்த சிஸ்டத்தை ஒழிக்க வேண்டும். இதுதான் முக்கியமான விஷயம். அரசியல் அமைப்பு சட்டத்தை அடியோடு தூக்கி நாசம் செய்ய வேண்டும்ங்கிற ஆர் எஸ் எஸ் உடைய திட்டத்துக்கு இவன் சொல்லக்கூடிய பள்ளத்து தூக்குற வார்த்தை தான் இன்னைக்கு. ஆனா நுணுக்கமா நம்ம பார்க்க பார்த்தோம்னா தான் இந்த விஷயம் வெளியில தெரியும். ஆனா மேலோட்டமா பார்த்தா நாம் சொல்லக்கூடிய வார்த்தையும் அவன் சொல்லக்கூடிய வார்த்தையும் சமம் போன்று தெரியும். ஆனால் அது சமம் கிடையாது, அதற்குள் நஞ்சு பூத்தப்பட்டிருக்குங்கிற விஷயம் நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. காரணம், இவன் சொன்ன வார்த்தை தான் எவ்வளவுக்கு எவ்வளவு எச்ச பொறுக்கித்தனமான இவங்களை எத்தனை முறை அம்பலப்படுத்தினாலும் வெட்கப்பட மாட்டார்கள். இவங்க திமுகவை தமிழ்நாட்டில் எதிர்ப்பதுதான் நமது வேலை, தேவையில்லாமல் அண்ணாமலையை ஏன் டார்கெட் பண்றேன்னு சொன்ன வாய் இவன். இங்கே தமிழர் ஒருவரை, தமிழ் பேசக்கூடிய ஒருவரை இங்கே பிரதமர் கேண்டிடேட்டா போட்டா கொள்கையாவது கோட்பாடாவது எல்லாத்தையும் தூக்கி எறிந்து விட்டு நேரடியாக ஆர் எஸ் எஸ்க்கு நான் ஆதரவு தருவேன் சொன்ன வாய் இந்த வாய் எவ்வளவு ஒழுசத்தனமான, எவ்வளவு அயோக்கியத்தனமான விஷயங்களை ஆர் எஸ் எஸ்க்கு சொம்படிக்கக்கூடிய மிக மிக என்ன சொல்றது மிக ஆஹ் பட்டவர்த்தனமான வெளிப்படையான விஷயங்களை செய்துவிட்டு இங்கே வந்துட்டு நீலி கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கான். ரெண்டாவது மிக மிக முக்கியமான விஷயம், இவன் தான் சொன்னான் பார்ப்பான் அனைவருமே தமிழர்கள், நாம் தமிழர் அப்படின்னு சொன்னா பார்ப்பான் தமிழனா அப்படின்னு நம்ம கேட்டோம். ஆமாம், அவன் தமிழன் சொன்னான். இப்போ பதவியேற்றிருப்பவன் இரண்டு பார்ப்பான், இன்னொரு பார்ப்பன அடிமை. அப்போ இவன் முன்னால் சொல்லியிருக்கக்கூடிய இந்த கருத்துக்களுக்கும் இப்போது மாற்றி பேசக்கூடிய இந்த கருத்துக்களுக்கும் இருக்கக்கூடிய இடைவெளி எது என்று கேட்டால், இங்கே நாற்பதும் முட்டையை வாங்கி கொடுத்து செவிலில் கொடுத்து அனுப்பி இருக்கும் போது எதிர்வரக்கூடிய காலகட்டத்தில் நேரடியாக ஆர் எஸ் எஸ் ஐ நாம் வந்து ஆதரித்து பேசினால் நமக்கும் அதே கெதி நடந்துவிடும் என்பது என்ற காரணத்தினால் இங்கே அப்படியே தழுக்காக இங்கே ஆதரவு அளிப்பது போல் ஆதரவை கொடுத்து விட்டு எப்போது வெட்டுவதற்கான காட்டி கொடுப்பதற்கான வேலை இருக்கிறதோ அது தெளிவாக செய்யக்கூடிய கேடுகெட்ட எச்ச கும்பல் தான் இந்த சீமானும் சீமான் வழியில இருக்கக்கூடிய இந்த அவர்களுடைய கொள்கை பரப்பு செயலாளர்களும். ஆகையால் நாம் தெளிவாக சொல்கிறோம், நீ யோக்கியனாக இருந்தால், நீ உண்மையிலே ஒரு ஒரு நேர்மையான அரசியல்வாதியாக இருந்தால் உனது கொள்கையை நேரடியாக அறிவி. ஆர் எஸ் எஸ் ஐ நான் முழுமையாக எதிர்க்கிறேன் என்றால் நீ உன்கிட்ட கூடிய செயல் திட்டத்துல தெளிவாக ஆர் எஸ் எஸ் முழுமையாக எதிர்க்கணும். ஆனா கரெக்டா என்ன பண்ற, எல்லா எதிர்ப்புகளையும் காட்டிட்டு கரெக்டா கடைசியில நியூட்ரலைஸ் பண்றக்கூடிய சமன்படுத்தக்கூடிய அயோக்கியத்தனமான வேலையை எவன் ஒருவன் செய்கிறானோ அவன் ஆர் எஸ் எஸ் அடிவரடி அவனிடம் வாங்கி கொடுத்து கொண்டிருக்கிறான் என்பதை தவிர வேறு ஒன்றும் இங்கே இல்லை. அவன் போலி சீர்திருத்தவாதி என்பதை, போலி அரசியல்வாதி என்பதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஆரம்பிக்கலாங்களா?